அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். திருமண பொருத்தத்தில் ஐந்தாவது பாகம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல திருமணத்திற்காக பல்வேறு முறைகள் சொல்லப்பட்டிருக்கிறது திருமண பொருத்தத்திற்காக. ஏனென்றால் திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர், ஆயிரம் ஆண்டுகள் இவங்க வாழ்றாங்க அப்படிங்கிறது கிடையாது. இப்போ ஒரு தலைமுறை இல்ல பிரச்சனை திருமண பொருத்தத்துல அவங்க பிரச்சனை வந்தா அடுத்த தலைமுறையே இல்லாம போகும் இல்லையா, தலைமுறையே பாதிக்கப்படும் இல்லையா. அதனாலதான் திருமணத்தை தலைமுறை தாண்டியும் அது வந்து பேசும் அப்படிங்கிறதுனால திருமண பொருத்தத்திற்காக இவ்வளவு வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா தசவித பொருத்தம், தின பொருத்தம், கண பொருத்தம், ராசி ரஜி பொருத்தம் அப்படின்னு சொல்லி பத்து வித பொருத்தம் சொல்லுவாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா தோஷங்களை பார்ப்பாங்க. ராகு தோஷம், அதாவது தார தோஷம், மாங்கல்ய தோஷம், அப்ப புத்திர தோஷம், இந்த மாதிரியான தோஷங்கள் இருக்கா, செவ்வாய் தோஷம் இருக்கா, இதெல்லாம் அனுசரித்து ஜாதகம் எப்படி சேர்க்கறது அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. விஷகன்னிகா தோஷம், இந்த மாதிரியான தோஷங்கள்லாம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பாவகங்கள் இருக்கு ஜாதகத்துல. பன்னிரெண்டு பாவங்கள், பன்னிரெண்டும் ஒன்றும் ஒரு ஒரு விஷயங்களை சொல்லும். இப்போ இந்த பன்னிரெண்டு பாவங்களும் ஒருத்தருக்கு எப்படி இருந்தா எப்படிப்பட்ட பாவக சேர்க்கை சேர்க்கணுங்கிறது ஒரு பொருத்தம், முக்கியமான பொருத்தம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவகம், ஒருவருடைய ஜாதகத்துல ஐந்தாம் பாவகம் எப்படி இருந்தா இந்த ஐந்தாம் பாவகம் எப்படி உள்ள ஜாதகத்தை சேர்க்கணும். ஏன்னா அஞ்சாம் பாவகங்கிறது மிக முக்கியமான ஸ்தானம். அப்ப திருமணத்தை திருமணம் செய்வதற்கான முக்கிய நோக்கம் புத்திரஸ்தானம், அதாவது வம்ச விருத்தியை சொல்லக்கூடிய ஸ்தானம். அப்ப இந்த ஐந்தாம் பாவகம் ஒருவருக்கு எப்படி இருந்தா எப்படிப்பட்ட ஜாதகங்களை சேர்க்கணும் அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக இப்போ அஞ்சாம் இடங்கிறது என்ன, புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு, பூர்வ புண்ணிய ஸ்தானம். நம்ம கடந்த ஜென்மத்துல பாவத்தை சுமந்து வந்திருக்கோமா புண்ணியத்தை சுமந்து வந்திருக்கோமான்னு சொல்லக்கூடிய இடமே அஞ்சாம் இடம் தான். அதனால பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஆணுக்கோ பெண்ணுக்கோ ரெண்டு பேருக்குமே அஞ்சாம் இடம் வலிமையா இருக்கணும். அஞ்சாம் இடத்து ஆட்சி உச்சமா இருக்கிறது, அஞ்சாம் இடத்துல சுப கிரகம் இருக்கிறது, அல்லது சுபருடைய தொடர்பு இருக்கிறது, அதாவது குரு, சுக்கிரன், புதன் இந்த மாதிரியான சு சுப கிரகங்களுடைய தொடர்பு இருக்கிறது. இது இருக்கிறது தான் மிகச்சிறப்பான முதல் தரமான யோகம். ஏன்னா அஞ்சாம் இடம்ங்கிறது மிக முக்கியமான ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல அஞ்சாம் இடத்து அதிபதி, அஞ்சாம் இடம், இந்த அஞ்சாம் இடத்து அதிபதி போய் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு பகை நீச்சமாகி குருவுடைய பார்வை இல்லாம இருக்கிறது. அஞ்சால அஞ்சாம் இடத்துல ராகு, கேது, சனி பாப கிரகங்கள் குருவுடைய பார்வை இல்லாம இருக்கிறது, ப பலம் குறைந்து பகை நீச்சமாகி. அதே போல குரு தான் புத்திர காரகன் ஒருவருடைய ஜாதகத்துல. இந்த குருவும் இதே போல பாத்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னிரெண்டுல பகை நீச்சமாகி ம சுபர், அதாவது பார்த்தீங்கன்னா சாரபலம், த நின்ற நாதன் நின்ற ராசிநாதன் கூட பலம் இல்லாமல் இருக்கிறது. இந்த மாதிரி பலம் குறைந்து இருக்கும் பொழுது புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும், குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அப்ப அந்த மாதிரி ஜா ஜாதகத்துக்குள்ள மெயினா அவர்களுடைய ஜாதகத்துல ஐந்தாம் இடம் ஆட்சி உச்சம் அப்படிங்கிற பலமான ஜாதகத்தை சேர்க்கணும். குரு அல்லது குரு ஆட்சி உச்சம் பலமான ஜாதகத்தை ஆட்சி உச்சமா இருக்கிற ஜாதகத்தை சேர்க்கணும். அதே போல பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்து அதிபதி எந்த கிரகமோ அது பலமுள்ள ஜாதகத்தையாவது சேர்க்கணும். இப்ப அஞ்சாம் இடம் பாதிக்கப்பட்டா அது சம்பந்தமா அஞ்சாம் இடத்து அதிபதி, அஞ்சாம் இடம், அடுத்ததா குரு, இந்த கிரகங்கள்லாம் வலிமையா உள்ள ஜாதகத்தை சேர்க்கறது தான் மிகச்சிறப்பு. இப்ப அஞ்சுல ராகு இருந்தா கெஞ்சினாலும் புல்லல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது அப்படி கிடையாது. அஞ்சாம் இடத்து அதிபதியோ குருவோ பலமா இருக்கும் பொழுது அவங்களுக்கு குழந்தை இருக்கும். ஆனா முதல்ல இந்த கருக்கலைப்பு கருதோஷம் ஏற்பட்டு குழந்தை இருக்கிற மாதிரி அமைப்பாக இருக்கும். அஞ்சுல கேது இருப்பதும் அதே போலதான் புத்திர சம்பந்தமான தோஷங்களை ஏற்படுத்தும் தான். அதே போல பாத்தீங்கன்னா அஞ்சுல சந்திரன், அஞ்சுல சூரியன், அஞ்சுல செவ்வாய், இந்த மாதிரியான கிரகங்களும் புத்திர தாமதம் புத்திர தோஷத்தை ஏற்படுத்த, அஞ்சுல சனி, இந்த மாதிரி தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனா அஞ்சாம் இடத்து அதிபதியோ குருவோ வலிமையா இருக்கும்போது ஃபேவரட்டா இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு குழந்தை இருக்கும். அப்ப இப்ப இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் பாத்தீங்கன்னா தசவீத பொருத்தத்திலையும் பாத்தீங்கன்னா தொப்புள்ள கயிறு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ அதாவது கயிறு கயிறு பொருத்தம், ரஜி பொருத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுல பாத்தீங்கன்னா ஆறு நட்சத்திரத்துக்கு தொப்புள்ள கயிறு வரும். கார்த்திகை, உத்தரம், உத்திராடம், புனர்பூசம், அதே போல பாத்தீங்கன்னா விசாகம், பூரட்டாதி, இந்த ஆறு நட்சத்திரம் பாத்தீங்கன்னா தொப்புள்ள கயிறு வரும். அவங்களுக்கு இந்த மேக்சிமம் தொப்புள்ள கயிறு வராத, ஏன்னா ரெண்டு பேரும் இருவருக்கும் தொப்புள்ள நாபியில கய கயிறு வந்தா புத்திரஹானி, புத்திர தோஷமும் இயற்கையா வந்துடும். அப்ப இப்படிப்பட்ட புத்திர அஞ்சாம் இடம் பலம் இழந்தவர்களுக்கு அப்படிப்பட்ட ஜாதகத்தை சேர்க்கும் போது கண்டிப்பாக குழந்தை சம்பந்தமும் நிறைய எஃபர்ட் போட வேண்டியிருக்கும், நிறைய மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மகேந்திர பொருத்தம், பால் மர பொருத்தம், இது எல்லாமே தசவித பொருத்தத்துல பார்ப்பது சிறப்பு இந்த புத்திர சம்பந்தமான பிரச்சனை இருக்கும் பொழுது. அதே போல அஞ்சாம் இடத்து அதிபதி ஆட்சி உச்சம், குரு அல்லது குரு அல்லது பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்து அதிபதி, இது இந்த அஞ்சாம் இடம் வலுவடைந்த ஜாதகத்தை சேர்க்கிறது தான் சிறப்பான ஒரே வழி இந்த புத்திர சம்பந்தமான பிரச்சனைக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிந்தனை செயல்திறன். அதாவது பசுத்தோல் போர்த்திய புலி, வெளி உலகத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோ நல்ல பேரோட இதோட இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள பக்கா கிரிமினலாக இருப்பாங்க. அது எல்லாமே சொல்லக்கூடிய இடம் அஞ்சாம் இடம். பசுத்தோல் போர்த்திய புலி, அவங்க அவங்களோட நடவடிக்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான அவங்களுடைய சுபாவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அஞ்சாம் இடம் தான். அஞ்சாம் இடத்துல சுபகருடைய தொடர்பு, குரு சுக்கிரன் புதன் இந்த மாதிரியான குரு சுப கிரகங்களுடைய தொடர்பு இருக்குது. இல்ல பாப கிரகமே இருந்தா கூட இவர்களுடைய பார்வை இருக்கு, இல்லை இவர்களுடைய நட்சத்திரத்துல இருக்காங்க அஞ்சாம் இடத்துலன்னா பெருசா அவர்களுடைய சுபாவம் இருக்காது. பழிபாவங்களுக்கு அஞ்சி நடப்பவர், ஆஹ் பழிபாவங்களுக்கு அஞ்சு நடக்கிறது, இல்லைன்னா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கரெக்டாக இது செஞ்சால் தப்பு அப்படின்னு உணரக்கூடிய அந்த பூர்வ புண்ணிய ஞானம் இதை கொடுக்க சொல்றது அஞ்சாம் இடம். அப்போ அஞ்சாம் இடம் பாப கிரகத்துடைய ராகு கேது சனி சுபர்களுடைய தொடர்பு இல்லாமல் வலுவிழந்து இருக்கும் பொழுது அவர்களுடைய சுபாவத்திலே சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பொதுவாக பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல சனி இருக்கிற ஜாதகர் பார்த்தீங்கன்னா பாவ சுபருடைய தொடர்பு இல்லாமல் அஞ்சாம் இடத்துல சனி இருக்கிற ஜாதகம் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகி ஒரு குழந்தை ஆனதுக்கு அப்புறம் காரணம் இல்லாமல் பிரிஞ்சு போகிறாங்க. இந்த மாதிரியான சுபாவங்களை சொல்லக்கூடியதும் அஞ்சாம் இடம் தான். அதுலேயும் கவனமாக இருக்க வேண்டும். பாபருடைய சுபருடைய தொடர்பு இல்லாமல் பாபகிரகம் சனி ராகு கேது போன்ற பாபகிரகம் ப பலமிழந்து இருக்கும் பொழுது அவர்களுடைய சுபாவத்தையும் கவனித்து திருமண பொருத்தத்தை சேர்ப்பது சிறப்பு, திருமண வரனை சேர்ப்பது சிறப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம் காதல், காதல் அஞ்சாம் இடம் தான். அஞ்சு ஏழு கல்யாணம், அஞ்சு ஏழு எங்கெல்லாம் சம அஞ்சு ஏழு ஒன்பது சம்மந்தப்பட்டு ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது சம்மந்தப்படுதுன்னு வச்சுங்க, அவங்க காதல் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்போ திருமணத்துக்காக பேசும் பொழுது அவங்க மனசுல யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்த்து சரி பேசுவது நல்லது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அது ஒளிச்சு ஓட்ட கல்யாணமாக மாறி போகும். அப்போ அஞ்சுக்கும் அஞ்சு ஏழு எப்படிலாம் சம்மந்தப்படுதோ அஞ்சாம் அதிபதி ஏழு ஏழாம் இடத்த அதிபதி அஞ்சுல இப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவர்களுடைய மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்து திருமணம் செய்யறது தான் சிறப்பான வழியாக இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம், வம்ச விருத்தி, அடுத்த தலைமுறையை கொண்டு செல்லக்கூடிய இடம். ஆக ஒருவருடைய ஜாதகத்துல அஞ்சாம் இடம் வலிமையான உள்ள ஜாதகத்திற்கு வலிமையான உள்ள ஜாதகத்தை தான் சேர்க்கணும். வலிமையா உள்ள ஜாதகத்துக்கு வலிமை இழந்து போச்சு, அஞ்சாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தா அஞ்சாம் இடம் வலுவான ஜாதகத்தை சேர்க்கிறது அவர்களுக்கு சரியான பரிகாரமாக அமையும். ஆக இப்படிப்பட்ட ஜாதக அஞ்சாம் இடத்தை பொறுத்து திருமண பாவக பொருத்தத்துல அஞ்சாம் இடத்தை மிக முக்கியமாக பார்க்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.